வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். சந்திர கேந்திரங்களில் கிரகங்கள் தரும் யோகங்கள் பற்றி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து சந்திர கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒன்று நாலு ஏழு பத்து, அதாவது சந்திரன் நின்ற ராசியிலிருந்து இப்போ நின்ற ராசி ஒன்றாம் இடம் விட்டுறலாம், சரிங்களா? கேந்திரம் அப்படின்னு எடுத்துகிட்ட ஒன்றாம் இடமும் வரும், திருகோணஸ்தானம் அமைப்பிலும் ஒன்றாம் இடம் வரும். அப்படிங்கிறதுனால இப்போ ஒன்றாம் இடமான சந்திரன் நின்ற ராசியை விட்டுட்டு சந்திரன் நின்ற ராசியிலிருந்து நாலு ஏழு பத்தாம் இடங்கள்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் நின்றிருந்தால் அது அந்த கிரகங்கள் தன்னுடைய திசையில மிக யோக பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க, சரிங்களா? இப்போ சுப கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்திர பகவான் வந்து முழுமையாக சுப கிரகமாக இருக்கணுங்க. மெயினாக பார்த்துக்குங்க. வளர்ப்பிறை ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்து அந்த சந்திரனுக்கு கேந்திரமான நாலு ஏழு பத்தாம் இடத்துல சுப கிரகங்களான குரு, புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் இரு யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய திசா காலங்களில் மிக யோக பலன்கள் அதிகமாக தன்னுடைய திசையில கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இப்போ கேந்திரத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் அது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தில் வராதா அப்படின்னா அது லக்னத்துக்கு தான் பார்க்கணுங்க. இப்போ லக்னத்துக்கு கேந்திரத்தில் சுப கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் தான் அது வந்து பாதிப்பை கொடுக்கும், சரிங்களா? இதுவே இது சந்திர கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்திரன் நின்ற ராசியிலிருந்து நாலு ஏழு பத்தாம் இடத்துல சுப கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில மிக யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இப்போ நான் யோக கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், அதாவது பொதுவாக சுப கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குரு, புதன், சுக்கிரன் வருவார். ஆனால் அந்த லக்னத்துக்கு யோக கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஐந்து ஒன்பதாம் அதிபதி லக்னாதிபதி வருவார். இவங்களும் அந்த சந்திரனுக்கு இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து சொல்கிறேன், இப்போ ஒரு லக்னத்தை வச்சு சொல்கிறேன். இப்போ ஏதோ ஒரு லக்னம் வச்சுக்கலாம். அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியோ அல்லது ஒன்பதாம் அதிபதியோ வந்து அந்த சந்திரனுக்கு கேந்திரமான நாலு ஏழு பத்தாம் இடத்துல இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகங்கள் தன்னுடைய திசையில மிக யோக பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலும் சரிங்க, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல அந்த சுப கிரகங்கள் இருந்தாலும் சரிங்க, சந்திர கேந்திரத்தில் அந்த கிரகங்கள் இருந்துட்டாலே போதுங்க, ஓரளவு நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா? இப்போ நான் சொல்றது புரியல அப்படின்னா புரியுற மாதிரி இன்னொரு வாட்டி சொல்றேன். அதாவது என்னன்னா, ஒரு லக்னத்துக்கு சுப கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு, இப்போ நான் லக்னம் எந்த லக்னமே சொல்லலை, ஏன்னா இந்த லக்னம் அந்த லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பொதுவாக அந்த லக்னத்துக்கு மட்டும் பலன் சொன்ன மாதிரி ஆயிடும். நான் சொல்றது பன்னிரெண்டு லக்னத்துக்கும் பொருந்தும், சரிங்களா? அதனால தான் லக்னத்தை சொல்லாமல் பொதுவாக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ பன்னிரெண்டு லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைந்து திசை நடக்குது, பிரச்சனை கொடுது. அடுத்த வர்ற இப்போ நடந்துட்டு இருக்க திசை இல்லாமல் அடுத்த திசை வந்து இந்த மாதிரி யோக கிரகங்கள் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல போய் உக்காந்து திசை நட வரப்போகுது, பிரச்சனை கொடுத்துரும், ஏதாவது பாதிப்பு கொடுத்துரும், அந்த கிரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் காரகமும் கொடுக்காது, மறைஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம யோசிக்காம இப்போ லக்னத்துக்கு எடுத்த மாதிரியே அந்த லக்னத்துக்கு வந்து பார்க்குற மாதிரியே அந்த சந்திரனுக்கும் அவங்களுடைய ராசிநாதன் சந்திரன் நிற்கிறாங்க இல்லைங்களா, அந்த சந்திரன் நின்ற ராசிக்கு கேந்திரத்தில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் சரிங்க, நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோக பலன்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இப்போ லக்னத்துக்கு மறைஞ்சிடுச்சு அதனால பிரச்சனையை கொடுத்துருமா அப்படின்னா அப்படி எடுக்காம சந்திரனுக்கு மறையாம அந்த கிரகங்கள் இருக்கு, கேந்திரத்தில் இருக்கு, அதனால கண்டிப்பா முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னத்தை நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு தாங்க ராசிக்கும் கொடுக்கணும். சரிங்களா? லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உயிர், சரிங்களா? அந்த ஜாதகருடைய உயிர் வந்து லக்னமாகும். உடல் அப்படின்னு எடுத்துட்டா ராசி வருங்க. அப்படிங்கிறதுனால உடலும் உயிரும் முக்கியம் இல்லைங்களா? அதனால அந்த ஜாதகருக்கு லக்கினமும் ராசியும் ஒரே அமைப்பு தாங்க. சரிங்களா? அதிகமாக எடுத்துக்கிறது லக்னத்தை நம்ம எடுத்து பேசுறதுனால ராசியை அதிகமாக நம்ம பேசுறது இல்லை. சரிங்களா? இருந்தாலும் சரிங்க, சந்திரனுக்கு கேந்திரத்தில் சுப கிரகங்கள் பொது சுபராக இருந்தாலும் அல்லது அந்த லக்ன சுப கிரகங்களாக இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய திசையில மிக நல்ல பலன்கள் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அந்த கிரகங்கள் பாதிக்கப்படாம இருக்கும் பட்சத்தில் பாதிப்பு அப்படின்னு எடுத்துட்டா நீச்சம், வக்ரம் அல்லது அந்த ஸ்தானாதிபதி பாதிப்பு, சாரநாதன் பாதிப்பு, இந்த மாதிரி எதையும் அடப்படாம நல்ல நிலைமையில சந்திர கேந்திரத்தில் அந்த லக்ன சுபர்களாக இருந்தாலும் பொது சுபராக இருந்தாலும் சரிங்க, சந்திர கேந்திரத்தில் நின்று திசை நடக்கும் பட்சத்தில் மிக யோக பலன்கள் தன்னுடைய திசையில கொடுக்கும். மெயினா வந்து நாலு பத்தை விட ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து மிக நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் அந்த லக்ன சுபரோ அல்லது பொது சுபரோ இருக்கும் பட்சத்தில் வந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் அந்த சந்திரன் முழுமையா ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கணுங்க. தேய்பிறை சந்திரன் மாதிரி இல்லாம ஒளி பொருந்திய வளர்ப்பிறை சந்திரனாக நின்று அந்த சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் கிரகங்கள் நின்றிருந்து தன்னுடைய திசையில மிக யோக பலன்கள் அதிகமா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த சந்திரன் வந்து பாருங்க, அந்த லக்னத்துக்கு பாவ கிரகமாகவே இருந்தாலும் சரிங்க, பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? ஏன்னா அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இப்போ சந்திரன் அந்த கிரகத்தை ஏழாம் இடத்தில், சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை பார்த்துட்டு வர, அதே போல் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சந்திரனை பார்த்துக்குவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சவ சத்தமமாக பார்வை எடுத்துக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அங்கே ஒளி பொருந்திய வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் அது குருவுக்கு சமமாக இருக்கக்கூடிய கிரகமாகுங்க ஒளி பொருந்திய சந்திரன். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த சந்திரனே பாவ கிரகமாகவே இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்துக்கு அந்த கிரகத்தை ஏழாம் இடத்தில் சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய திசையில முழுமையான நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அதே போல ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்தாலும் சரி, அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் அந் அவங்களுக்கு ராசிநாதன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ராசிநாதன் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு பாருங்க, அவர் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. சரிங்களா? அதே போல சந்திரனுக்கு சாரம் கொடுத்த கிரகம் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்து ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்தா இருந்து அந்த லக்கணத்துக்கு அந்த சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா தன்னுடைய பார்வை ஏழாம் பார்வையாக இருக்கக்கூடிய கிரகத்துக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் மேல விழும் பட்சத்தில் அந்த கிரகத்துடைய திசையில முழுமையான நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா ஒளி பொருந்திய சந்திரன் குருவின் பார்வைக்கு சமமான அமைப்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது பத்தாம் இடத்தில் இருக்கும் பட்சத்திலும் ஏ நாலாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில், அதாவது சந்திரனுக்கு நாலு பத்தாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் இதுவும் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. மிக அதிகமாக நடக்கணும் அப்படின்னா சந்திரனுக்கு நேர் எதிரான ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? சந்திரன் பார்வை பெற்ற கிரகம். சரிங்களா? இதுதாங்க சந்திரன் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த லக்கணத்துக்கு சுப கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில் மிக யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அதுவே அந்த லக்கணத்துக்கு பாவ கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசா காலங்களில் ஓரளவு கண்ட்ரோல், அதாவது பிரச்சனையை கண்ட்ரோலுக்குள்ள வச்சிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சந்திரன் கேந்திரத்தில் இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில கண்டிப்பாக முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்குங்க. சரிங்களா? அதுவே வந்து அந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்துரும். சரிங்களா? அந்த அளவுக்குங்க அந்த சந்திரன் கேந்திரத்தையும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? லக்னத்தை கேந்திரத்திலேயே நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், லக்ன திருகோணத்துக்குள்ளேயே நம்ம எடுத்துட்டு இருப்போம். ஆனால் லக்னத்துக்கு உண்டான நிகரான அமைப்பு சந்திரனுக்கு உண்டு, சந்திர கேந்திரத்துக்கும் சந்திர திருகோணத்துக்கும் உண்டுங்க. சரிங்களா? இப்போ வந்து சந்திரன் கேந்திரத்தில் சொன்னதுனால இதை பற்றி நான் முழுமையாக இப்போ சொன்னேன். சரிங்களா? சந்திரன் கேந்திரத்தில் கிரகங்கள் நாலு ஏழு பத்தாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் சுப கிரகங்களாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு சுப கிரகமாக இருந்தாலும் சரி, அல்லது பொது சுபராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய திசா காலங்கள் முழுமையான நல்ல பலன்கள் அதிகமாக நடக்குங்க. சரிங்களா? ஆனால் அந்த சந்திரன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். தேய்பிறை சந்திரனாகவும் பாவ கிரகங்கள் சம்பந்தம் அல்லது வீடு கொடுத்த கிரகம் சார கொடுத்த கிரகமும் பாதிக்கப்படாமல் இருந்து ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்து கேந்திரத்தில் மற்ற கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் முழுமையான பலன்கள் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய திசைகள் கொடுக்குங்க அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? அதுவே அதே போல் அவங்களுக்கு அந்த திசையில முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. லக்னாதிபதி எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஏங்கன்னா எந்த யோக திசை நடந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து அந்த யோகத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னா அவங்க லக்னாதிபதி தாங்க. அவங்க லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க முழுமையாக அந்த அந்த யோகத்தை அவங்களால அனுபவிக்க முடியாது. சரிங்களா? அந்த லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் சந்திரன் கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்து திசை நடக்குது அப்படின்னா அந்த உடைய திசையில மிக யோக பலன்கள் முழுமையா அந்த கிரகத்துக்குண்டான காரகமும் அந்த ஆதிபத்தியம் முழுமையா அந்த கிரகம் கண்டிப்பா தன்னுடைய திசையில கொடுக்கும். சரிங்களா? இதுதாங்க சந்திரன் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய திசையில முழு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.